இந்த பேஜார் டிவைஸ் எல்லாமே எக்ஸ்ப்ளோர்ட் ஆனது எல்லாமே நம்ம ஞாபகத்துக்கு இருக்குதானே? இன்னைக்கு அதே மாதிரியான ஒரு சம்பவம் ஈரானில் வச்சு நடக்குது. அது பேஜார்லாம் கிடையாது, கார் தான். கார் அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே சொகுசு கார்கள். அந்த கார் தான் அங்கே இருக்கக்கூடிய நியூக்ளியர் சயின்டிஸ்ட் இருப்பாங்கள்ல, அவங்க அவங்களுடைய ரொம்ப முக்கியமான உறவினர்கள், அவங்க பயன்படுத்தக்கூடிய கார் தானா. அதாவது எலைட் குரூப் மக்கள் பயன்படுத்தக்கூடிய கார் ஒரே நேரத்தில் சடார்னு வெடித்து சிதறுது. இப்படி ஒரு 5லேருந்து 6 கார்கள் வெடித்து சிதறியதாக ஈரான்லேருந்து வரக்கூடிய தகவல் வெளியானது. அது மட்டும் இல்லாமல் வீடியோ வித் இமேஜ் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ சோஷியல் மீடியாவில் பகிரப்பட்டு வருது. என்னப்பா காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, மொசாட் இன்னும் வேலையை முடிக்கலையாம். மொசாட் அவங்களுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணி அதை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் ஏகப்பட்ட ட்விஸ்ட்டை ஈரானுக்கு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த கார் வெடி விபத்து அப்படிங்கிறது நமக்கு உணர்த்துகிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை படத்தில் பார்க்கறதுக்கு வேணால் நமக்கு பார்க்க என்னப்பா இப்படிலாமா செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு தாட் வரலாம். பட் ரியலாக ஈரானில் இது நடந்திருக்கு அப்படிங்கிறதோடி மட்டும் இல்லாமல் இன்னும் பல முக்கிய அப்டேட்ஸ் எல்லாமே வெளியாகி இருக்கிறது. ஸோ வெரிஃபைடான பல அப்டேட்டை தெரிந்து கொள்ள தமிழ் பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். மசாத் அப்படிங்கிற இடத்தில், அதுவும் குறிப்பாக அவங்களுடைய ஏர்பேஸ், அங்கே ஏர்போர்ட் இருக்குது. அந்த ஏர்போர்ட்டில் பல விமானங்கள் இருக்குது. ஈரானுடைய மசாத் ஏர்போர்ட் அப்படிங்கிறது இப்போது இஸ்ரேலினுடைய தாக்குதலுக்கு உட்பட்டிருக்கிறது. ஸோ Israel கொஞ்சமாக அவங்களுடைய ஏர்பேசஸ் அடித்தாங்க. ஒட்டுமொத்தமாக ஈரானுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான ரேடார் ஸ்டேஷனை அழித்தார்கள். அடுத்ததாக அவங்களுடைய எனர்ஜி செக்டாரில் கை வச்சாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் கை வச்சாங்க. இப்போது எந்தெந்த ஃபேக்ட்ரிஸ் இருக்குது, எதெல்லாம் இராணுவத்துக்கு உதவியான ஃபேக்ட்ரிஸ், அதிலிருந்து மக்கள் வெளியேறுங்கள், இதுதான் கடைசி எச்சரிக்கை அப்படின்னு சொன்னாங்க. மறுபடி இஸ்ரேலினுடைய தாக்குதல் அந்த மாதிரியான ஃபேக்ட்ரி பக்கம் போகும் அப்படின்னு எதிர்பார்த்த நேரத்தில் மீதம் இருக்கும் ஃப்ளைட் எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தேடி அழிக்க ஆரம்பிச்சிருக்காங்க Israel. இதே நேரத்தில் ஈரானும் இப்படி ஒரு அட்டாக்கை நடத்துவாங்க அப்படின்னு தெரிந்து கொண்ட Israel என்ன செஞ்சிட்டாங்க, அவங்களுடைய விமானத்தை எல்லாமே அண்டை நாடுகள், அமெரிக்காவினுடைய பேசஸ் இங்கே கொண்டு நிப்பாட்டி வைத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஸோ இப்போ நடக்கக்கூடிய தாக்குதல் எல்லாமே ட்ரோன் அட்டாக் அப்படிங்கிறது வழியாக மட்டும்தான். இன்னும் இஸ்ரேலினுடைய விமானப்படை அடுத்த வேவ் ஆஃப் அட்டாக்கை ஸ்டார்ட் பண்ணலை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் அவர்கள் ஈரானுக்கு ஒரு மெசேஜை கொடுத்திருக்கார். அந்த மெசேஜ் என்னன்னா, நான் ட்ரம்ப் அவர்களுடன் பேசினேன், அப்படி பேசினதன் அடிப்படையில் சொல்கிறேன், அங்கே ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவது தான் இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான ஒரு வேலையாக இருக்க போகுது. சேஃபாக இருந்துக்கோங்க, ரெஜிம் சேஞ்ச் அப்படிங்கிறத ஈரானில் செய்ய போகிறாங்க அப்படிங்கிற திடுக்கிடும் தகவல் தான். ஸோ நண்பனுக்காக இன்னும் ரஷ்யா களமிறங்கலை, Iran அப்படிங்கிற நண்பனுக்காக ரஷ்யா களமிறங்கவில்லை. ஆனால் ரஷ்யா என்ன செய்கிறாங்க, கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை ஈரானுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஈரானில் இருக்கக்கூடிய ரஷ்யர்கள் இருப்பாங்கல்ல, அவங்கள வெளியேற்றக்கூடிய வேலைகளில் ரஷ்யா ஈடுபட்டு வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஸோ ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் அவர்களுடைய இந்த மெசேஜுக்கு ஈரானுடைய ஸ்போக்ஸ் பர்சன் என்ன பதில் சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஈரானுடைய ரெஜிம் சேஞ்ச் அப்படிங்கிறது மட்டும் இஸ்ரேலினுடைய நோக்கம் கிடையாது. அடுத்ததாக எந்த ரெஜிம் வந்தாலும் சரி, இல்லாட்டி புதுசாக இப்போ இருக்கக்கூடிய இதே தலைவர்கள் இருந்தாலும் சரி, இஸ்ரேலை எதிர்த்து இல்லை வேறு நாடுகளை எதிர்த்து ஈரானால் எதுவும் செய்ய முடியாத நிலைமைக்கு ஈரானை மாற்றுவது தான் அவங்களுடைய குறிக்கோள். ஸோ அந்த குறிக்கோளுக்கு தான் Israel எங்களை என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எங்களுக்கு நல்லாவே தெரியும், அதை நாங்கள் எதிர்த்து நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ரெஜிம் சேஞ்ச் அப்படின்னு சொல்லும்போது அயத்தலா கமேனி அவர்களுக்கு எதிரான ஒரு அட்டாக்காக Israel இதை செய்தாலும் அடுத்ததாக யார் வந்தாலும் இதை தான் Israel செய்ய போகுது அப்படிங்கிறத Iran பிலீவ் பண்ணுறாங்க. ஈரானுடைய Tehran police headquarters building அப்படிங்கிறது டோட்டலாக இஸ்ரேலினுடைய ட்ரோன் அட்டாக் காரணமாக தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு வீடியோ இப்போ ரொம்ப பெரிய அளவில் வைரலாக ஷேர் ஆகி வருது. அது மட்டும் இல்லாமல் ஈரானுடைய மால்டா அல் ஃபுஜுர் VHF radar அப்படிங்கிறது அழிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரேடாரை ஆன்டி ஸ்டெல்த் ரேடார் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவோம். இது முக்கியமான ஒரு ரேடார் ஈரானுக்கு. அப்படிப்பட்ட ரேடார் சிஸ்டத்தை டோட்டலாக டேமேஜ் பண்ணியிருக்காங்க Israel. இப்போ டெஹ்ரான் பக்கம் நம்ம பார்த்தோம்னா அங்கே ஹெவி டிராஃபிக் இருக்கிறத பார்க்க முடிகிறது. மேப்லாம் ஏகப்பட்ட பேர் சொல்கிறாங்க அங்கேருந்து நிறைய மனிதர்கள் ஈரானை விட்டு வெளியேறுகிறார்கள் அப்படிங்கிறது தான். ஸோ ஈரானை விட்டு எப்படி மனிதர்கள் வெளியேறுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான செய்தி வெளியாகுதோ அதே மாதிரியே இஸ்ரேலில் டெல் அவீவ் போன்ற முக்கியமான சிட்டியை விட்டும் மக்கள் வெளியேறுகிறார்கள் அப்படிங்கிற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. ஏன்னா மாற்றி மாற்றி இரண்டு பேருமே அடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ யார் எந்த இடத்த மறுபடி எப்படி எவ்வளோ தீவிரமாக தாக்குவாங்க அப்படிங்கிறது தெரியாததுனால மக்கள் அவங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு வேறு இடங்களுக்கு செல்கிறார்கள் அப்படிங்கிற இந்த தகவல் போரினுடைய குரூரத்தன்மையை நமக்கு காண்பிக்கிறது. ஸோ இந்த போர் அப்படிங்கிறத தடுக்கவே முடியாதா? டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறாங்க, இரண்டு பேருமே கண்டிப்பாக ஏதாவது ஒரு சொல்யூஷனை ஏற்படுத்துங்க, உடனடியாக போர் நிறுத்தத்தை அறிவியுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ நாள் Iran நீ செய்கிறது தான் தப்பு, ஈரானுக்கு நாங்கள் ஒரு ஆப்ஷன் தாரோம், Israel மறுபடியும் அடுத்த பிளான் போட்டிருக்காங்க, அது இதை விட ரொம்ப டெரிபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மிரட்டினவர் வேறு வழியே இல்லாமல் இன்னைக்குள்ள ஸ்டேட்மெண்ட்டில் இரண்டு பேரையுமே நாங்கள் என்ன செய்கிறோம், கண்டனத்தை தெரிவிக்கிறோம், இரண்டு பேரும் உடனடியாக போர் நிறுத்தத்தில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இது மட்டும் இல்லாமல் ஈரானுக்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் சேர்த்திருக்கார். அந்த ஸ்டேட்மெண்ட்டில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுவரையிலும் நாங்கள் போரில் ஈடுபடலை, பட் சீக்கிரமாக இந்த போரில் நாங்கள் ஈடுபட வேண்டியதாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் எங்களுக்குள் இருக்கிறது. ஸோ இந்த இடத்துல இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவினுடைய களமிறங்குதல் அப்படிங்கிறது உடனடியாக இருக்க வாய்ப்புகள் இருப்பதாக சின்ன சிக்னலை கொடுத்திருக்காரு ட்ரம்ப் அவர்கள். ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் புட்டின் அவர்கள் கூட பேசி ஈரானுக்கு ஒரு தூது அனுப்பிட்டார். எப்பா இவ்வளோ ரிஸ்க் இருக்குது, கொஞ்சம் சீக்கிரமாக பார்த்து இருந்துக்கோங்க அப்படிங்கிறது. அதே ட்ரம்ப் அவர்கள் இஸ்ரேலையும் ஈரானையும் வார்ன் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் விட்டுட்டாரு.
பேக்ரவுண்டில் Israel கூட இணைந்து ஈரானுக்கு எதிரான காய் நகர்த்தலை செய்ய ஆரம்பித்திருப்பார். அடுத்து என்ன செய்ய போறாரு? அவருடைய பிஸ்னஸை பேசுவார். Iran, இப்போ உனக்கு கடைசி சான்ஸ் தரேன், அணு ஆயுத ஒப்பந்தத்தை இப்போது கையெழுத்து போட்டுக்கலாமா? அப்படி நீ கையெழுத்து போட்டுக்கிட்டீங்கன்னா இந்த பிரச்சனை இப்படியே முடிஞ்சிடும். நான் Israel கிட்ட பேசி உன்னை அட்டாக் பண்ண வேண்டாம்னு சொல்லிடுறேன். நீ என்ன செஞ்சிரு, உன்னுடைய யுரேனியம் என்ரிச்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் 0% மாற்றிரு, உன்னுடைய அணு ஆயுத கனவை தூக்கி போட்டுரு, அது இல்லாமல் உனக்கு பொருளாதார தடைகள் எல்லாத்தையுமே விலக்கி விடுகிறோம் இப்படிங்கிற இந்த டீலுக்கு வந்து நிற்பார். இந்த டீலில் Iran கையெழுத்து போட்டுட்டாங்கன்னா எகெயின் அவங்களுடைய அணு ஆயுதம் அப்படிங்கிற அந்த கனவு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு 46 வருட கனவு, 25 வருட பொருளாதார தடையினுடைய வலி வேதனை, இதை எல்லாத்தையுமே Iran மீண்டும் அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். சொல்லப்போனால் அணு ஆயுதம் அவங்களுடைய கைக்கு எட்டா கனியாக மாறிவிடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏன்னா யுரேனியம் என்ரிச்மெண்ட் இல்லாமல் ஒரு நாட்டால் அணு ஆயுதத்தை உருவாக்க முடியாது. அந்த யுரேனியம் என்ரிச்மெண்ட் ஃபெசிலிட்டி எல்லாத்தையுமே மூட சொல்லிடுவாங்க. நியூக்ளியர் ஃபெசிலிட்டியில் அடிக்கடி IAEA அமைப்பு போய் நாங்கள் இந்த மாதிரி சோதித்து பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லி அங்கே நடக்கக்கூடிய எல்லா மேட்டரையும் அமெரிக்காவுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க. சொல்லப்போனால் அமெரிக்காவினுடைய கண்காணிப்பிலேயே Iran இருக்க வேண்டியதாக இருக்கும். அவங்களால தன்னிச்சையாக அணு உலைகளை கூட ஏற்படுத்த முடியாது. அதாவது அணு உலைகள் வழியாக மின்சாரத்தை கூட ஈரானால் தன்னிச்சையாக எடுக்க முடியாத ஒரு நிலைமை வரும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ யுரேனியம் என்ரிச்மெண்ட் நின்றுச்சுன்னா ஈரானுடைய இத்தனை வருட கனவு, இத்தனை வருட உழைப்பு வீண் போனதாக அர்த்தம். அதுதான் இப்போ அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒப்பந்தத்தில் மிக முக்கியமான புள்ளி. அந்த புள்ளியை தாண்டி அடுத்த புள்ளிக்கு அமெரிக்கா சம்மதிக்காது. யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை நீ 0% செய்யவே மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணு, அதன் பிறகு இந்த அணு ஆயுத ஒப்பந்தத்தில் நம்ம இரண்டு பேரும் கையெழுத்து போட்டுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு Iran எப்படி சம்மதம் தெரிவிக்கப் போகிறார்கள் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே காலம்தான் பதில் சொல்லி ஆக வேண்டும். ஈரானுடைய இன்டெலிஜென்ஸ் மினிஸ்ட்ரி பில்டிங் அப்படிங்கிறது நோ லாங்கர் எக்ஸிஸ்ட் அப்படின்னு சொல்லி Israel அறிவித்து விட்டார்கள். அவங்களுடைய உளவு பிரிவினுடைய முக்கியமான பில்டிங்கை தரைமட்டமாக்கிட்டோம் அப்படிங்கிறதும், அதே மாதிரி Israel இனுடைய சில பகுதிகளில் சைரன்ஸ் அப்படிங்கிறது ஒலித்து வருகிறது என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஈரானுடைய நேவி ஹெட் குவார்ட்டர்ஸ் அப்படிங்கிறதும் ஹிட் செய்யப்பட்டிருக்கிறது, அடிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவலும், ஈரானுடைய நியூஸ் ஏஜென்சி 5 டிஃப்ரெண்டான இடத்துல ஏகப்பட்ட கார் தானாக வெடித்து சிதறியது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க. ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் பீஸ் will சூன் ஒக்கர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கார். பட் அது நடக்குமான்னு தெரியல. ரஷ்யா அவங்களுடைய சிட்டிசன்ஸ் எல்லாத்தையுமே எவாக்குவேட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததா ஈரானுடைய ஒரு எச்சரிக்கை என்ன அப்படின்னா, the wave of missiles was small, the big ones are for tonight அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதுவரையிலும் மிசைல்ஸினுடைய வேவ் நாங்கள் அனுப்புனது அப்படிங்கிறது ஸ்மால் தான், இனிதான் பெருசு இருக்குது அப்படின்னு சொல்லி Iran சொல்ல, நாங்கள் இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி Israel அவங்களுடைய ஆப்ஷனாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அட்டாக், அதாவது இன்னைக்கு நைட்டு ஒருவேளை Israel ஈரானுக்கு எதிராக அட்டாக் நடத்துகிறாங்க அப்படின்னா IAEA Iran முழுவதுமாக ரேடியேஷன் லீக் இருக்கா அப்படிங்கிறத சோதித்து பார்ப்பார்கள். ஒருவேளை ரேடியேஷன் லீக் இருந்தது அப்படின்னா அங்கேருந்து மீண்டும் அடுத்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். Iran அவங்க கையில் உண்மையிலேயே அணு ஆயுதம் இருக்குது அப்படிங்கிறத உறுதிப்படுத்த வேண்டிய ஒரு இடமாக, ஒரு ப்ரெஷர் பாயிண்டாக மாறும். அவங்க கிட்ட இருக்கக்கூடிய டெக்னாலஜியை வச்சு ஒரு அணு ஆயுதத்தை தயாரித்து, எய்தர் அது கம்ப்ளீட் செய்யப்பட்டதோ இல்லாட்டி ஒரு 70% உருவாக்கப்பட்டதோ தெரியாது, பட் Israel உக்கு எதிராக அதை நாங்கள் பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்கிற ஒரு பெரிய அறிவிப்பை Iran கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. பார்க்கலாம் அடுத்தடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லி. இப்படி பல அப்டேட்டையும் தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tamil Pokkisham அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான். நல்லதை பகிர்ந்து ஷேர் பண்ணி நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.